கொஞ்சம் கொஞ்சமா ஆர்த்திக்கு இப்போ சக டீம்மேட் கிட்டே வந்துட்டு ரொம்ப கெட்ட பேர் கிடைச்சிருக்குன்னு சொன்னா அது கண்டிப்பா மிகையாகாதுங்க. ஆரம்பத்திலேயே வந்துட்டு ஆர்த்தி வந்துட்டு நம்மளுடைய ஆரவை எதிர்த்துக்கிட்டாங்க. ஆர்த்தி தான் வந்துட்டு ஜூலி கிட்ட போயிட்டு அடிக்கடிக்கு பழைய விஷயங்கள்லாம் தோண்டி தோண்டி சண்டை இழுக்கிறாங்க. அதாவது சண்டையை மூட்டி விடுறது ஆர்த்தி தான், ஆர்த்தி தான் சண்டையை ட்ரிகர் பண்ணி விடுறாங்க அப்படின்னு நம்மளுடைய கமலஹாசன் சாரே கொஞ்சம் சந்தேகத்துல கேட்டாரு. இதே விஷயத்த மற்றவங்க கிட்ட கேட்டப்ப ஆரவும் வந்துட்டு ஆர்த்தி தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா ஆரவை பார்த்தாலும் நம்மளுடைய ஆர்த்தி வந்துட்டு சண்டை இழுக்கிற மீனிங்லேயே பேசிட்டு இருக்காங்க. ஆனா தற்போது எலிமினேஷன் ஆக போற லிஸ்ட்ல நம்மளுடைய ஆர்த்தி பேரும் இருக்கு. அதனால ஆர்த்தி வந்துட்டு எந்த கேமரா பார்த்தாலும் அங்கெல்லாம் வந்துட்டு ஓட்டு கேட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. நேத்து ப்ரோக்ராம்ல கூட பாத்தீங்கன்னா கேமரா முன்னாடி வந்து நின்று நான் வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் மருமகளா நிக்க போறேன், இவங்களெல்லாம் மாமியாரா நின்று அவங்களோட குடுமையை பிடிச்சி ஆட்ட போறேன், அதனால எனக்கு ஓட் பண்ணுங்க, நாங்க இங்க இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட் கேட்டாங்க. இன்னைக்கு எபிசோட்ல என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மேடையிலே வந்துட்டு நின்று டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு ஓட் பண்ணுங்க, இங்க இருக்க 10 பேரையும் வந்துட்டு மேய்க்கிறதுக்கு நான் தான் சரியான ஆளு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, மற்ற கண்டஸ்டன்ட் எல்லாருமே வந்துட்டு பொய்யான முகமுடியை தான் அணிந்து கொண்டிருக்கிறதாகவும் தான் மட்டும்தான் அந்த வீட்லயே வந்துட்டு நல்லவ அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க நம்முடைய ஆர்த்தி. இதனால மற்ற சக போட்டியாளர்கள் எல்லாமே பயங்கரமா வந்துட்டு கடுப்பாயிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்த விட்டு ஒவ்வொருத்தரும் கிளம்பி போறப்ப ஆர்த்தியை பத்தி தாங்க அசிங்க அசிங்கமா திட்டிக்கிட்டே போனாங்க. ஸ்நேகன் என்னன்னா அந்த பொண்ணு பார்த்தீங்களா எந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு மாதிரி ஆர்த்தியை பத்தி பேசிட்டு போனாரு. ஆர்த்தியோட பெஸ்ட் ஃப்ரெண்டு காயத்ரி என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவ சரியான ஸ்டூப்பிடா இருப்பா போல் இருக்கு, இப்படி பேசியிருக்கா அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, ஆர்த்தி வந்துட்டு ஒரு காரணமாக தான் இந்த மாதிரிலாம் ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னும் பல பேர் வந்துட்டு ஆர்த்தியை பத்தி தான் தற்போது பேசிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஆர்த்திக்கு வந்துட்டு சக போட்டியாளர்களிடையே மதிப்பு மரியாதையும் குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்குன்னு சொன்னா கண்டிப்பா மிகையாகாதுங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே நம்மளுடைய தமிழக மக்கள் கிட்ட ஆர்த்திக்கு முழு மரியாதையும் போயிடுச்சு அப்படின்றதான் உண்மையான விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.